Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய, பெண்கள் முகம் சுளிக்காமல் பார்க்கும் படமாக நேற்று பரிசு படம் வந்திருக்கிறது. பெண்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் படம் இது. ஸ்ரீகலா கிரியேஷன்ஸ் தயாரித்துள்ள இப்படத்தை கலா அல்லூரி எழுதி இயக்கியிருக்கிறார். இவர் திரைப்படக் கல்லூரி மாணவர். ஜான்விகா, ஜெய் பாலா, கிரண் பிரதீப், சுதாகர், ஆடுகளம் நரேன், மனோபாலா, சென்றாயன், சச்சு, அஞ்சலி தேவி, சின்ன பொண்ணு நடித்திருக்கிறார்கள். ராஜேஷ் இசை மற்றும் CV ஹமரா பின்னணி இசையில் பாடல்களும் ஓகே. கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும் ஜான்வி படிப்பை போலவே விளையாட்டிலும் ஆர்வம் உள்ளவள். அவளது தந்தை ஆடுகளம் நரேன் மிலிட்ரி மேன். காலேஜில் ஜான்வியின் அழகாலும் புத்திசாலித்தனத்தாலும் கவரப்படுபவர்களில் சில மாணவர்கள் ஜான்வியை ஃபாலோ செய்கின்றனர். அவளுக்கு பூ பரிசு கொடுத்து லவ் ப்ரப்போஸ் செய்கிறார்கள். ஆனால் அவளுக்குள் யார் மீதும் எந்த சலனமும் இல்லை. லெப்ட் ஹேண்டில் டீல் செய்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அது போல அவர்களை கடந்து போகிறாள். அவள் தந்தை அவளுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சி அளிக்கிறார். துப்பாக்கி சுடும் பயிற்சி பெறும் அதே வேளையில் விவசாயமும் ஆர்வமுடன் செய்கிறாள் ஜான்வி. சக மாணவர்களை அரவணைத்து கிராம பகுதிகளை சுத்தம் செய்கிறாள். எகிப்தில் கெய்ரோவில் நடக்கும் ஆசிய அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசுடன் வெற்றி பெறுகிறாள். தனது தந்தையைப் போலவே அவரது ஆசையின்படி இராணுவத்தில் சேர்ந்து நாட்டுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என எண்ணுகிறாள். உறவினர் சென்றாயன் வீட்டு திருமணத்துக்கு சென்றபோது அங்கே போட்டோகிராபர் ராஜேஷின் அறிமுகம் கிடைக்கிறது. அவர்களுக்குள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுகிறது. அதனை அடுத்து அவளை காதலிப்பதாக ராஜேஷ் கூறுகிறான். தான் லட்சியத்தில் ஜெயித்த பிறகுதான் எல்லாமே என்று அவள் ஓகே சொல்லவில்லை. ஒரு பப்ளிக் பிளேஸில் லாரி கார் ஆக்சிடென்டில் தப்பி போகும் லாரிக்காரனை குற்றவாளியை கண்டுபிடிப்பவள் பாதிக்கப்பட்டவர்களுக்காக போலீஸுக்கு உதவுகிறாள். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அவளை கடத்துகின்றனர். அவர்களை அவளால் சமாளிக்க முடிந்ததா, தனது தந்தையைப் போல இராணுவத்தில் சேர்ந்து சேவையாற்ற முடிந்ததா என்பதுதான் பரிசு படத்தின் மீதி கதை. பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் கொடுக்கும் பரிசு அவர்களது கனவை நிறைவேற்றுவதுதான். ஆனால் அந்த பரிசை பெற்றவர்களுக்கு கொடுக்க நாயகி எவ்வளவு சோதனைகள், சிரமங்கள், சவால்களை ஒரு பெண் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்பதை மெசேஜ் சொல்லும் படம்தான் இது. ஜான்வியாக நடித்திருக்கும் ஜான்விகா, இவரது நடிப்பு குறை சொல்ல முடியாதது. டபுள் மீனிங் வசனங்கள் எதுவும் இல்லாதது படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.